இந்த ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா முத்து மீனாவும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ கூட இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்கிறதே இல்லை. முத்து போயிருந்தால் கூட பரவாயில்ல, கூட மீனாவும் போகிறாங்களே, அவங்களுக்கு எங்கன்னா அடிப்பட போகுது, இந்த சிட்டி என்ன பண்ணி வச்சானு தெரில, நம்ம எதுக்கும் வார்னிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா? அதுவும் இல்லை. முத்து மீனாவும் கிளம்பி போகிற வரையும் சும்மாவே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா முத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியாத பழைய துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு அனாதாசிரமத்துக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. பின்னாடியே சிட்டியோட ஆளுங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த ரோஹிணி பார்த்துட்டு சும்மா சரி எப்படியோ ஒன்று இவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகி தொலைஞ்சா சரி அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவலைப்படாத அமைதியாக வந்துட்டு பொறுமையாக கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்தவங்க பார்த்தீங்கன்னா என்னடா இவன் பொறுமையாக போயிட்டு இருக்கான், இப்படி போனால் எப்படி சீக்கிரம் ஆயில் காலி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து காரை இடிச்சிட்டு நிற்காம போக உடனே முத்து பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. என்னடா இவன் காரை இடிச்சிட்டு ஒரு சாரி கூட சொல்லாமல் அவன் பாட்டு போயிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஃபாஸ்ட்டாக எடுக்க ட்ரை பண்ண மீனா வந்துட்டு தடுத்துடுறாங்க. ஏங்க அவன் போனால் போயின்னு போகிறான் விடுங்க, அவனுக்கு என்ன அவசரமோ இடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான், நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்ல என்னம்மா என்ன சொல்லிட்டு இருக்க, சரி இரு காரை ஓரம் கட்டி வந்துட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கணும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா காரை ஸ்லோ பண்ண பார்க்க, ஆனால் பிரேக் பிடிக்காதனால முத்து பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. மீனா பிரேக் பிடிக்கல மீனா அப்படின்னு சொல்ல உடனே மீனாவுமே வந்துட்டு என்னங்க சொல்கிறேன் பிரேக் பிடிக்கல, என்ன ஆச்சு, காலையில் செக் பண்ணிங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, நான் எங்கே செக் பண்ணேன், எப்பவுமே வழக்கமாக எடுக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ பதறாத, நான் எப்படியான ஒன்று நிறுத்த பார்க்குறேன், கார் அவ்வளோ ஒன்றும் ஸ்பீடாக போகல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா எங்கானா எதுலன்னு ஒன்று மோதி தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இடம் பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. ஆனால் இதுக்கடையில் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மீனாவுமே ரொம்ப பதறி போக சரின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு ஒரு மரத்தில் மோதி நிறுத்திடுற மீனா, நீ அவசரப்படாத, நீ சீட் பெல்ட்டை நல்லா டைட்டாக போட்டுக்க அப்படின்னு சொல்ல, சரிங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஜாக்கிரதையா காரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல நேராக பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ஒரு மரத்தை மோத ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தலையில் அடிபட்டு ரத்தமாக வருது. மீனா உனக்கு ஒன்றும் ஆகலையே, லைட்டாக தான் அடிபட்டு இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்ல, எங்க எனக்கும் லைட்டாக தாங்க அடிபட்டுருக்கு, ஏன்னா க தலையில் தான் ரத்தம் வருதுங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் இரு, யார் இந்த வேலையை பார்த்துருப்பான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துட்டு இருந்து பார்த்தா பிரேக்கெல்லாம் கட் ஆகிட்டு இருக்கும். ஐயோ யாரோ வேணும்னே கட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முத்து பதறினாலுமே வந்துட்டு அக்கம் பக்கம் இருக்கவங்கள சேர்ந்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப அடிபட்டு இருக்கு, நீங்கள் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கார் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.